ஏய் குச்செடு,
எங்கே இருக்குது?
உனக்கு பின்னாடியே இருக்குது பாரு.
ம், குச்சிட்டு அடிப்பாங்களா?
வேற வழி என்ன, கொத்தி சதை எடுத்து விட்டுருது. கொத்து வாங்கினா தெரியும் உனக்கு.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கோழி ட்வின்ஸ் கோழி குஞ்சு பறிச்சாங்க இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க குஞ்சு பறிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், அவங்க குஞ்செல்லாம் பாருங்கள், அம்மா மாதிரியே அப்படியே இருக்குது. இவங்க மொத்தம் எத்தனை குஞ்சு?
பத்து
பத்தா? என்னன்னே தெரியலைங்க. இந்த வாட்டி எல்லா கோழியும் பத்து பத்து குஞ்சாக பொறிச்சிட்டு இருக்கிறாங்க. ம், அழகாக இருக்குது. இது அம்மா மாதிரியே இருக்குது எல்லாமே. இங்கே பாருங்க, எங்கே வந்து ஒளிஞ்சிட்டு படுத்துருக்குறாங்கன்ட்டு. ஐயோ, இங்கே பாருங்க, ஒரு குஞ்சு மாட்டிக்கிச்சு குச்சில்.
எங்க
அதான்.
அதுவா?
ஆ இல்லை, வெளியே வர முடியல.
அது வெளியே வந்துடும்.
அங்கே பாருங்க, நல்லா டைட்டாக மாட்டிக்கிச்சு.
எங்க
அதான் அங்கே பாருங்க, அதான் அதான் பாருங்க, அதான் அந்த குச்சி. எதுக்கு இந்த கோழிக்கு இந்த வேலை? இந்த குஞ்சுக்கு போனீங்கன்னா கொத்தும் பெரிய கோழி.
குச்சி இங்கே வச்சுட்டேன்,
ம், ஓ, குச்சியை எடுத்து விட்றீங்களா?
இதை மாட்டிக்கிச்சு.
ஆ, பாவங்க, பயமா இருக்குதா? அப்பா, இங்கே வந்து பாரு மாட்டிக்கிட்டு இருக்குது.
ம்
உடச்சி விட்ருங்கன்னா மறுபடியும் போய் மாட்டிக்கும்.
ம் இல்லை, அந்த ஒரு குஞ்சுக்கு தான் காலில் அடிபட்டுருச்சு.
கால் அடிபட்டிருக்குதா?
ம்
எந்த குஞ்சு?
அதான் நொண்டது பாரு.
ஆ, இதில் தான் அந்த பக்கம், அதான் அந்த சைடு. ஆ அதான் அது.
இது இல்லை, அங்கே ஒரு தனியாக ஒரு குஞ்சு, பெரிய குஞ்சு இருக்கு பாரு.
ஆ இதில் இல்லை, இங்கே.
அதான் பாரு ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆமாம். எப்படி?
அதுதான் இந்த கோழிங்கெல்லாம் வெளியே வந்து வெளியே வந்து நான் துரத்தி துரத்தி ஒரு கோழி வச்சு மிதித்து
ம் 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 ம். என்ன எல்லா கோழி குஞ்சும் ஒட்டுக்க வந்துட்டாங்க. தண்ணி குடிக்கிறாங்களா?
ஆ தண்ணி குடிக்குங்க, சாப்பிடுங்க, எல்லாமே பண்ணுங்க.
ஆ
அதுங்கெல்லாம் ஒட்டுக்கா கலந்துருந்துக்குது, இவங்க தான் சண்டை போட்டுக்கிறாங்க.
ஆ ஆ அம்மா கோழிக்கு தான் சண்டை போடுறாங்க.
ம்
ஆனால் கரெக்டாக அம்மாவை கண்டுபிடிச்சி போயிடுறாங்கல்ல.
அதெல்லாம் கோழியும் வந்து குஞ்சை கண்டுபிடிச்சிருது, குஞ்சுங்களும் அவங்க அம்மாட்ட போயிடுறாங்க.
ஆ ம், தண்ணி பாருங்க எவ்வளோ அழகாக வந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்கன்ட்டு.
இந்த டைம் மூணு கோழிக்குமே ஒரே மாதிரி குஞ்சுங்க வருது.
ஒரே மாதிரியா?
ம் அந்த ப்ரௌன் கலரில் வருது பாரு, ப்ரௌனு கருப்பு, அதே மாதிரி இதுலேயும் வருது பாரு.
ம் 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 ம். ஆ ஆ.
இதுலேயும் நாலு குஞ்சு அந்த மாதிரி இருக்குது.
ஒரே சேவல்காரராக இருப்பாரோ? ஆ
அதுதான் தெரியல.
ஆ.
இது அவ்வளோதானே முட்டை இந்த கோழிக்கு?
அவ்வளோதான். பதினோரு முட்டை வச்சது, பத்து குஞ்சு.
பத்து பொரிச்சிருச்சு. டேய்,
ஒன்று மட்டும் பிரிக்கல.
நம்ம வீட்டு பூனை ராஜாங்க. என்ன பேர் வைக்கல, எவ்வளோ ஸ்டைலாக படுத்துக்கிச்சு.
அவங்க பேர் வச்சுட்டாங்களே,
வச்சுட்டாங்களா? என்னவா லியோவாம்மா?
லியோவா. ம்.
இப்போ தண்ணி அவ்வளோ அழகாக குடிக்குது. குட்டியும் இருக்குது வந்து இப்போ தண்ணியில் தான்.
டேய்,
போபோ
சண்டை போடாமல் ஆளுக்கு ஒரு மூலையில் இருந்துக்கணும்.
ம் அதான் பாருங்க, அதான் அங்கே ஒரு மூலையில் போயிடுச்சு. இது இங்கே இருக்குது.
அவர் இப்போ அடித்து அடித்து வழி கொண்டு வந்திருக்கேன்.
ம்
இல்லைன்னா எல்லாத்தையும் தூக்கி மிரட்டுறாரு.
எப்படி பார்க்குது பாரு மூஞ்சி. ம் எப்படி முறைக்குது. இது அந்த அளவுக்கு பண்ணுறது இல்லை இல்லை.
இப்போ ரெண்டு பேரும் பயங்கர சண்டையே.
ம்
இதுவும் அதுவும். அது இது வந்து கொத்த வந்துருச்சு.
ம்
இது அப்புறம் இறங்கி சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. அந்த கோழி இதை கொத்துது, இது இதை கொத்துது.
ம் கொத்துது. அங்கே பாருங்க, அந்த கோழி பாருங்க, அதில் மேலே பாருங்க, எல்லாம் மேலேயே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. வலிக்கு விழுந்துருச்சு.
சறுக்கல் விட்டுரும்.
ஏறி ஏறி சர்க்கிள் விட்டு விளையாடுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பைங்க.
அதில்.